வணக்கம், நான் உங்கள் Saraswathy. இன்றைய இன்றைய தினத்திற்கு என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனுஷங்களுக்கு எவ்வளோ பொறுமை ரொம்ப அவசியம் இல்லைங்களா? அந்த பொறுமையை இப்போ வந்து கடவுள் நமக்கு என்ன பண்ணிட்டாரு, நம்ம இத்தனை தூரம் நம்ம வணங்கி கடவுள் நமக்கு என்ன செஞ்சாங்க அப்படின்ற கேள்வி வரக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த பதிவை நான் படுத்துகிறேன். ஒரு மனிதன் அவன் என்ன பண்ணுறான், காலைல அலுவலகத்துக்கு கிளம்புறான். அவன் கிளம்பும் பொழுது பார்த்தீங்கன்னா வேக வேகமாக வரான். அவன் கையில் இருந்த டிஃபன் பாக்ஸ் எல்லாம் கட்டி எடுத்துட்டு வெளியில் வரும்பொழுது அவனுடைய சட்டை வந்து ஒரு இதில் மாட்டி கிழிஞ்சிடுது. கிழிஞ்சோடனே என்னடா நம்ம போகும்பொழுது இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், அந்த கிழிஞ்சலை அவன் சரியான முறையில் கையில் கிழியவே கொஞ்சம் மடித்து விட்டுட்டு மறுபடியும் அவன் கிளம்பி போய் அவனுடைய வாகனத்தை ஸ்டார்ட் பண்ணுறான். பண்ணும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த வண்டியும் அவனுக்கு ஓடலை. ஓடலைன்னொன்னே இன்னும் ரொம்ப டென்ஷன் ஆயிடுறான். என்ன இது, நம்ம வந்து கிளம்பி வரோம், நம்மளுடைய நம்ம போட்டிருந்த சட்டை வந்து கிழிஞ்சிடுச்சு, ரெண்டாவது பார்த்தா வா நம்மளுடைய பைக்கும் ஸ்டார்ட் ஆகலை, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியாமல் என்ன பண்ணுறான், கையில் இருந்த பேக்கை தூக்கிட்டு வேக வேகமாக பஸ் ஸ்டாண்டுக்கு ஓடுறான். ஏன்னா மேனேஜர் வந்திருக்க மேனேஜர் நம்மளை திட்டுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறான். ஓடும் பொழுது பார்த்தா அவனுடைய கால் செருப்பு அறந்துருது. என்ன கடவுளே, என்ன இது சோதனை, எனக்கு மூணாவது முறையாக இது தடுங்கலாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போய் பஸ்ஸில் ஏறிட்டு என்ன பண்ணுறான், அங்கே இருந்த பக்கத்தில் உட்காந்துருந்தவங்க கிட்ட ரொம்ப நெரிச்சலாக இருக்க உட்காந்துருந்தவங்க கிட்ட அந்த சாப்பாடை கொடுக்குறான். வரும்பொழுது இறங்கும் பொழுது அதை மறந்துட்டும் இறங்க இறங்கி நேராக ஓடுறான். ஓடி போனோன்னே மேனேஜர் அப்படியே மணி ஆயிடுச்சு. மணி ஆன பிறகு அவருக்கு ரொம்ப கோவமா, நீ என்ன ரொம்ப லேட்டாக வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவனை திட்டுறாரு. கடிஞ்சு பேசினோடனே இவன் என்ன பண்ணுறான், அதையெல்லாம் கேட்டுக்கிறான். என்ன செய்யறது, நம்ம நேரம் இன்னைக்கு சரியில்லை, நம்ம காலையில் எழுந்து கடவுளை கும்பிட்டுட்டு விளக்கேற்றி பூ போட்டு கும்பிட்டு தான் வந்தோம், அப்படி இருந்து இத்தனையும் நடக்குது நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், கடவுளே நீ என்ன எனக்கு சோதிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு நேராக மதியம் வருது, வேலையை முடிச்சுட்டு நேராக சாப்பாடு பையன் பார்க்குறான். சாப்பாடு பையன் பஸ்லேயே நம்ம தவற விட்டுட்டோமே, என்ன பண்ணுறது, சரி கேன்டீன் போகலான்னு போகிறான். அந்த இடத்துல பார்த்தா சாப்பாடாகப்பட்டது ஆயிடுச்சு, எல்லாம் தீந்துருச்சு அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொன்னோடனே அவனுக்கு ரொம்ப இன்னும் ரொம்ப மனசு இதாயிடுது. இன்னைக்கு எனக்கு பட்னியும் போட்டியா கடவுளே, நான் அதாவது வண்டியும் ஸ்டார்ட் ஆகலை, எனக்கு சட்டையும் கிழிஞ்சிடுச்சு, செருப்பும் அறுந்துடுச்சு, சாப்பாடையும் தவற விட்டுட்டேன், இப்போ எனக்கு சாப்பாடும் கிடைக்கல, நான் போய் கேன்டீனில் கேட்டால் சாப்பாடும் நமக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அதையும் போ ரொம்ப குழப்பத்தோடு அவன் என்ன பண்ணுறான், கடவுளே எல்லாத்தையுமே பேசிட்டு நேராக வரான். எதுவும் இல்லை, ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு உக்காந்து வேலையை முடிச்சுட்டு சாயங்காலம் ஆகுது. நேராக ஆஃபீஸுக்கு திருப்பி ஆஃபீஸில் விட்டு வீட்டுக்கு வரான். வந்த உடனே என்ன பண்ணுறான், ரொம்ப அவனுக்கு வேர்த்து விறுவிறுத்து வரான் இல்லைங்களா. வந்தோடனே சரி லை இது போடுறான், ஏசினா போட்டு நம்ம உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏசி ஆன் பண்ணுறான். கரண்ட்டு போயிடுது. கரண்ட்டு போனோன்னே அவனுக்கு ரொம்ப ரொம்ப வெறுத்து போயிடறான். இன்னைய பொழுது முழுக்க கடவுளே என்னை நீங்கள் ரொம்ப சோதிச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்பொழுது அவன் கடவுள் வந்து அவன் முன் வராரு. வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்பா இன்னைய தினத்தில் உனக்கு வந்து பெரும் அளவுக்கு உனக்கு மரணமே ஏற்படுற அளவுக்கு உன்னுடைய நேரம் இருந்தது, அதனால தான் நான் வந்து உன்னை அலைக்கழிக்கிறதுக்கு தான் உன்னை நீ போட்டிருந்த சட்டையை கிழிச்சேன். ரெண்டாவது வாகனத்தில் போனால் உனக்கு அதாவது விபத்து ஏற்படும்ன்றதுக்காக அந்த வாகனத்தையும் நான் வந்து சரியில்லாமல் பண்ணேன். அப்படியே மீறி நீ வந்து அலுவலகத்துக்கு போன பொழுது உன் கையில் கொண்டு போன பொருளாகப்பட்டது தவறி விடணும், நீ உன்னை அலைக்கழிக்கணுன்றதுக்காக அதையும் நீ தவற விட்ட.
பிறகு அங்கேருந்து போய் நீ கேன்டீனில் சாப்பிட போகும்பொழுது அங்கே பல்லி விழுந்திருந்தது, அந்த சாப்பாடு நீ சாப்பிடக்கூடாதுன்றதுக்காக அதையும் நான் தடுத்தேன். பிறகு நீ வீட்டுக்கு வந்து உன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ல லைட்டை நீ போட்டு ஃபேனை போட்டு இல்லை ஏசியை போட்டு நீ உக்காரலான்னா அந்த ஏசி மூலயமாக வந்து விஷவாயு வர்றதுக்கு தயாராக இருந்தது. இத்தனையும் நான் வந்து நிறுத்தினப்பா உனக்காக தான். ஏன்னா அனுதினமும் நீ என்னை வணங்கிட்டு வர்றதால உனக்கு நான் தரக்கூடிய அத்தனை சோதனைகளையும் உனக்கு நல்லதுக்கு தான் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி புரிய வச்சாரு. அது மாதிரி ஒரு ஒரு மனிதர்களும் கடவுள் மேலே நம்பிக்கை கொண்டாலும் கூட தனக்கு நடக்கிற ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கடவுள் தான் காரணம் என்று கூறுகிறார்கள். இந்த பதிவு படுத்திருந்திருக்கு எனக்கு ரொம்ப இதுவாக இருக்குது. அதாவது இதை எது சொல்கிறேன் அப்படின்னா, நம்பிக்கையோட தெய்வங்களை வணங்கணுமே தவிர தெய்வம் எது தந்தாலும் நமக்கு நன்மையாக தான் தரும் அப்படின்றது இந்த பதிவு மூலயமாக சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.